இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
ஒரு முறை ஒரு நண்பரினிடத்தில் ஒரு கேள்வி கேட்டார். உண்மைகளை ஏன் பேச வேண்டும் என்று ஒரு கேள்வியினை எழுப்பினார். உண்மை பேசுவதுதான் சரி என்று நீதி நூல்கள் சொல்லுகின்றன, மத நூல்கள் சொல்கின்றன, திருக்குறள் சொல்கிறது. இப்படி பலரும் சொல்வதால் உண்மை பேச வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வர முடியுமா? எல்லோரும் அவர்கள் சௌகரியத்திற்கு சொல்லி வைத்திருப்பார்கள். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் முழுவதும் உண்மைதான் பேசுவது என்று தீர்மானித்து விட்டால் அன்றைய தினம் நமக்கு நரகம்தான். காரணம், சாப்பாடு நன்றாக இல்லை என்று மனைவியிடம் சொல்ல முடியுமா? உங்கள் பாட்டு கேட்கும்படியாக இல்லை என்று உண்மையை பேசிவிட முடியுமா? நாம் என்ன செய்கிறோம்? பொய் சொல்ல தொடங்குகிறோம். வாழ்க்கையில் பிறரை காயப்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக பொய் சொல்கிறோம், அல்லது சில உண்மைகளை சொல்லாமல் விட்டு விடுகிறோம். நான் உண்மைகளை பற்றி இரண்டு வகை பிரித்துச் சொல்வது உண்டு. பொய் சொல்லுவது என்பது வேறு, சில உண்மைகளை சொல்லாமல் விட்டுவிடுவது என்பது வேறு. பொய் சொல்லுவது என்பது கொஞ்சம் தவிர்க்க வேண்டிய ஒன்று. ஆனால் சில உண்மைகளை சொல்லாமல் விட்டுவிடுவது நல்லது. வாழ்க்கையில் சில குழப்பங்கள் நடந்திருக்கலாம். இதை போய் யாரிடத்திலாவது சொல்லி அதன் மூலமாக அவருடைய முழு வாழ்க்கையே வீணாகி போய்விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாம் சில உண்மைகளை சொல்லாமல் இருந்து விடலாம். ஒரு வேடிக்கைக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். சில கணவன்மார்கள் மனைவிக்கு தெரியாமல் தன்னுடைய தாயாருக்கு பணம் அனுப்புவார்கள், அல்லது தன்னுடைய தம்பிக்கு படிப்பதற்கு செலவுக்கு பணம் அனுப்புவார்கள். இதை மனைவியிடம் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. சொல்லிவிட்டு ஒரு பெரிய கலகத்தை எப்படி சந்திக்க முடியும்? சொல்லப்படாத உண்மைகள் என்ற அளவில் அதை புதைத்து விட வேண்டியதுதான். இன்னும் ஒரு கோணத்தில் இந்த உண்மைகளை எடுத்து ஆராய்வது என்று சொன்னால், சில சமயங்களில் பொய்க்கு ஒரு பலம் இருக்கிறது. அதை என்ன சொல்லுகிறார்கள்? யுட்டிலிட்டி வேல்யூ என்று குறிப்பிடுகிறார்கள். எப்படி தெரியுமா? ஒரு பீரோவுக்குள்ளே ஒரு இனிப்பு பண்டம் இருக்கிறது. குழந்தை அது வேண்டும் என்று கேட்கிறது, சாப்பிட வேண்டும் என்று கேட்கிறது. இப்போது நாம் அந்த இனிப்பு உனக்கு ஒத்து வராது, சாப்பிட்டால் இருமல் வரும், உனக்கு பல்லிலே கூச்சம் வரும், உன்னுடைய பல் விழுந்துவிடும், நூற்றுக்கணக்கான உண்மைகளை அந்த குழந்தைக்கு விளக்கி சொல்லலாம். எந்த குழந்தையாவது கேட்கப் போகிறதா? அம்மா உடனடியாக ஒரு பொய்யை கையாளுகிறாள். என்ன கையாளுகிறாள்? உள்ளே ஒரு பூதம் இருக்கிறது என்று கதையை ஆரம்பிக்கிறாள். இந்த பூதம் இல்லைதான், பொய்தான், ஆனால் உபயோகமான பொய். எவ்வளவு உபயோகம் தெரியுமா? சர்க்கரை சாப்பிடாதே என்கிற அறிவுரையை விட உள்ளே பூதம் இருக்கிறது என்ற அறிவுரை குழந்தையை கண்டிப்பாக காப்பாற்றுவதற்கு துணை செய்கிறது. எனவே எப்போதும் உண்மைதான் பேச வேண்டும் என்று இந்த உலகத்தில் கட்டாயமில்லை. சில சமயங்களில் சில நன்மைகளுக்காக உண்மை பேசலாம். எனக்கு தெரிந்து இதை நன்றாக ஒப்புக்கொண்ட பெரிய மனிதர் வள்ளுவர்தான். இந்த உலகத்தில் பொய் சொல்வது கூட பரவாயில்லை, அது உண்மையிலேயே நன்மை தரும் என்றால் புரைதீர்ந்த நன்மை தரும் எனில் பொய்மையும் வாய்மை இடத்த என்று புத்திசாலித்தனமாக பேசுகிறார் திருவள்ளுவர். இதை வைத்துக்கொண்டு பொய் சொல்லலாம் என்று தீர்மானிக்க கூடாது. சில நன்மைகளை உலகத்தில் கொண்டு வருவதற்காக நாம் சில நேரங்களில் பொய்யை பயன்படுத்தினாலும் குற்றமில்லை என்று சொல்கிறார்கள்.
ஒரு வீட்டுக்கு சாப்பிட போகிறோம், சாப்பாடு நன்றாக இல்லை என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதற்காக பொய்யாக புகழ்ந்து ஆஹா இது போன்ற தேவாமிர்தம் உலகத்தில் நான் சாப்பிட்டதே இல்லை என்றும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக இப்படி சொல்லலாம், உணவு பசிவேளைக்கு கிடைப்பது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ஒரு நல்ல நேரத்தில் பசியாக இருக்கிற போது ஒரு உணவு கிடைத்தால் அது எப்படிப்பட்ட உணவாக இருந்தாலும் அது தேவாமிர்தமாகத்தான் இருக்கும் என்றால் பிரச்சனையே இல்லை. பசி நேரத்தில் எதை சாப்பிட்டாலும் அது தேவாமிர்தமாகத்தான் இருக்கும் என்பது உண்மைதான். இந்த உணவு இப்போது தேவாமிர்தம் இல்லை என்பதும் உண்மைதான். எனவே உண்மைகளை கூட எப்படி பேசுவது என்பது ஒரு மிகப்பெரிய கலை. கிருஷ்ணமூர்த்தி என்ற ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர் இருந்தார். அவருடைய பேச்சை பற்றி ஓஷோ சொல்கிறார், அவர் உண்மைதான் சொன்னார், ஆனால் எதிரில் இருப்பவர்கள் இந்த உண்மையை தாங்க முடியாதவர்கள் என்று தெரியாமலேயே சொல்லிவிட்டார். நீண்ட காலமாக அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிற பல விஷயங்களை அவர் உடைத்தெறிந்து விட்டார். கேட்கிறவர்கள் தகுதியை மனதில் வைத்துக் கொண்டு பேசு. என்ன அழகான விஷயம் பாருங்கள். கேட்கிறவர்கள் சில சமயங்களில் சில உண்மைகளை தாங்க மாட்டார்கள். எனவே அவர்கள் மீது உள்ள அன்பு இரக்கத்தோடு உண்மையை கையாள பழக வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.